அடுத்தபடியாக கவிமாமணி முனைவர் தாமரை பூவணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருக வருக என வரவேற்கிறேன். இவர் ஆசிரியர், செங்கரும்பு திங்கள் இதழ், சென்னையிலிருந்து வருகை தந்துள்ளார். நான் டெல்லியில் செல்லும் பொழுது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், வழக்காடு மொழி உயர்நீதிமன்றத்தில் தமிழை அறிவிக்க கோரியும் உண்ணாநிலை அறப்போராட்டம் டெல்லியில் 30/8/2024 அன்று நாங்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து 133 பேர் சென்று அந்த நிகழ்வை நாங்கள் உண்ணாவிரதத்தில் கலந்துகிட்டோம். அந்த கலந்து கொண்ட அப்பொழுது 133 பேரையும் ஒருங்கிணைக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுது நமது தாமரை பூவண்ணன் ஐயா அவர்கள் எனக்கு நண்பரானார். அதற்கு பிறகு இது 4 நிகழ்ச்சிகள் நாம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த 4 நிகழ்ச்சியிலுமே அவர் சென்னையில வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு, இருந்தாலும் ஒரு நிகழ்ச்சியையும் தவறாமல் சிறப்பாக இருந்து கலந்திருக்கார். அதே போல பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவியரங்கள்ல அவர் தலைமையில் இதுவரை கல்லூரி மாணவருக்கான 2 நிகழ்வுகளை நடத்தி கொடுத்திருக்கிறார். அகில இந்திய சார்பாக, அகில இந்திய tamilsangam சார்பாகவும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாகவும் அவருக்கு நன்றி கூறுகிறேன். ஐயா வாழ்த்துறை அவங்க வருக வருக என வரவேற்கிறேன்.
இருக்கின்ற தமிழே, இதயத்தில் இருக்கின்ற தமிழே, கனி சுவை நல்கும் அமிர்தே, காலத்தை வென்ற தமிழே, வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஐம்பெரும் விழாவுக்கு தலைமையேற்றிருக்கும் தலைமைக்கு என்னுடைய வணக்கம். ஐம்பெரும் விழா என்றாலும் கூட காலையில் தொடங்கி மாலை வரையில் அருந்தமிழ் விழாவை அருட்சுவை உணவோடு அருமையாய் நடித்திருக்கும் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் இந்த அமைப்பின் நிறுவனர் கோவிந்தராஜ் அவர்களே, அகில இந்திய சங்கம் மாநில அளவிலான கல்லூரி மாணவர்களுக்கு இடையே தனி திறனை வளர்ப்பதற்காக, தன் நம்பிக்கை அவர்களுக்கு நோக்கமாய் இருப்பதற்காக கவியரங்கம், பாட்டரங்கம், பேச்சரங்கம் என்று சிந்தனை அரங்கமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றார். அது மட்டுமே அல்லாமல் பல்வேறு துறையில் சிறந்து விளங்கும் மாமுனிகளுக்கு, மரியாதைக்குரிய மாந்தர்களுக்கு மாமுனி என்ற பல விருதுகளையும் வழங்கியிருக்கின்றார்.
இத்தகைய விழா மிக சிறப்பாக இருப்பதற்கு காரணம் அவர் உள்ளத்தில் ஊறி இருப்பது தமிழ், அவர் எண்ணத்தில் எழுந்து நிற்பது தமிழ், அவர் குணத்தில் குன்றாய் துளிர்வது தமிழ். அத்தகைய தமிழ், தமிழன் என்ற உணர்வினால் ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும். அது இலக்கியமாக இருக்க வேண்டும். இந்த நாட்டுக்கு அது பயன்பட வேண்டும். எப்படியும் அது நற்றமிழ்தான் என்று உணர்ந்து தன் தாய்மொழிக்காக அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கியிருக்கின்றார். எத்தனை பேர் நாட்டில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை விட அத்தனை பேரில் சிலர் மட்டும்தான் இப்படி வாழ்ந்தார்கள் என்று சொல்ல முடியும். அதற்கு உதாரணமாக பேரறிஞர் அண்ணாவை சொல்லலாம், கருமவீர காமராஜரை சொல்லலாம். இப்படிப்பட்ட பெருந்தலைவர்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து தவழ்ந்து உயர்ந்து நிலைத்து இருந்த காரணத்தினால்தான் இந்த தமிழ் வலுப்பெற்றிருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. நான் எப்போதும் சொல்வதை போலதான் அண்ணா அவர்கள் அந்த காலத்திலே சொன்னது உண்டு, எந்த நாடாக இருந்தாலும் எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் அந்த நாட்டு மக்களுக்கு மொழிப்பற்று இருக்க வேண்டும். அப்படி மொழிப்பற்று இல்லை என்று சொன்னால் அந்த நாடு மிக விரைவில் அழிந்துவிடும் என்று சொன்னார். அதனால்தான் மனிதனாக பிறந்தது மட்டும் பெருமை அல்ல, மாந்தராக வாழ்வது மட்டும் பெருமை அல்ல, மாத்தமிழை போற்றும் எண்ணம் வேண்டும். மலர்ந்த முகம் இருந்தால் போராது, மகிழ்வோடு வாழ்ந்தால் மட்டுமே போதாது, அன்னை தமிழுக்கு உழைக்க வேண்டும், அருந்தமிழ் தொண்டாற்ற வேண்டும். அத்தகைய உணர்வு எத்தனை பேருக்கு உண்டு என்பது தெரியாது. ஆனால் கோவிந்தராஜனை போன்ற சில மாந்தர்களுக்கு மாண்புடன் அந்த பற்று இருக்கிறது. அகில இந்திய தமிழ்ச்சங்கம் அருமையாக செயல்படுகிறது. பெருமை மிகுந்த விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறது. மாணவர்கள் மாணவியர்கள் மாண்புடன் வாழ வேண்டும் என்பதற்காக மாத்தமிழால் அவர்களுக்கு பாட்டரங்கை நடத்துகின்றார், கவியரங்கை நடத்துகின்றார், பேச்சரங்கை நடத்துகின்றார், போதாதென்று பாட்டரங்கையும் நடத்துகின்றார். இப்படி இலக்கிய ஆர்வத்தால் இனிய விழாக்களை நடத்தி அந்த குழந்தைகளை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இத்தகைய தொன்றுக்காக மட்டுமே அவரை நான் பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன், வாழ்த்துகின்றேன். நான் சொல்வது உண்டு, பார்ப்பீர்கள், தாய் தந்தை என்று சொன்னால் இந்த நாட்டில் எத்தனை குடும்பத்தில் அம்மாவை அம்மா என்று அழைக்கின்றார்கள், அல்லது எத்தனை குடும்பத்தில் அப்பாவை அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று நோக்குகின்ற பொழுது பலரும் இன்றைய நிலையிலே மம்மி என்று சொல்லடா, டாடி என்று சொல்லலா என்று அந்த குழந்தைகளுக்கு பிறக்கும் போதே தாய்மொழியை தடுத்துவிட்டு, தாய்மொழியை அழித்துவிட்டு பிற மொழியான ஆங்கிலத்திலே மம்மி என்றும் டாடி என்றும் அழைக்க வைத்து ஆனந்தப்படுகின்றார்கள். அந்த நிலை இந்த நாட்டிலே மாறப்பட வேண்டும். நான் மலேசியாவுக்கு சென்றிருந்தேன், சிங்கப்பூருக்கு சென்றிருந்தேன், இன்னும் சில நாட்டுக்கு நான் சென்று தமிழ்ச்சங்கத்திலே நான் உரையாடி இருக்கின்றேன். அங்கெல்லாம் தமிழ் பலகை, விளம்பர பலகை தமிழில்தான் இருக்கிறது. இன்று கூட மலேசியாவுக்கு நீங்கள் சென்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே பெரிய பெரிய கடை வீதிகளிலெல்லாம் தமிழில்தான் அந்த பலகை எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் வாழும் சென்னையில் கூட அப்படி நான் பார்க்க முடியவில்லை. ஆங்கிலத்தில் தான் பெரிய எழுத்திலே போடுகிறார்கள், தமிழில் சின்ன எழுத்திலே கீழே எங்கேயோது மூலையிலே போட்டு விடுகிறார்கள். இந்த நிலைகள் மாற வேண்டும். பெற்ற தாயை தாய்மொழியில் அழைக்க வேண்டும், பெற்ற தந்தையை தாய்மொழியில் அழைக்க வேண்டும். அத்தகைய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். தமிழுக்கு உழைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நீ தமிழ் புலமை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதல்ல, கவிதை இலக்கியங்களை கற்று தேர வேண்டும் என்ற ஆசை அல்ல. நீ பேசுகின்ற உன் வீட்டில் அங்கே உன் தாய் தந்தையை தமிழில் அழைத்தாலே போதும், அந்த தமிழ் நிலைத்திருக்கும். ஆகவே அம்மாவை அம்மா என்று அழைக்க கற்றுக் கொடுங்கள், அப்பாவை அப்பா என்று அழைக்க கற்றுக் கொடுங்கள். தப்பா என்ற மொழியை சொல்லி கொடுக்க வேண்டாம் என்பதை மட்டும் நான் இங்கே ஆணித்தரமாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். படித்தவர் குடும்பத்தில் கூட தமிழ்ச்சங்க தலைவராக இருக்கிறார் ஒருவர். ஆனால் அவருடைய பேத்தி அவரை டாடி என்றுதான் அழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை நான் நேரிலே பார்த்திருக்கிறேன், வேதனைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த நிலைமைகள் மாற வேண்டும். முதலில் தமிழை நம்முடைய இல்லத்தில் வளர்க்க வேண்டும். அப்படி இல்லத்தில் தமிழ் வளர்ந்து விட்டாலே போதும், உங்கள் உள்ளத்தில் அது தவழ்ந்து விடும். அப்படி உள்ளத்திலே அது தவழ்ந்து வந்து விட்டால் போதும், இந்த நாட்டு வீதிகளிலும் கடை வீதிகளிலும் கடை நகர்களிலும் மக்கள் மத்தியிலும் அது நிலைத்து வாழ்ந்து கொண்டே இருக்கும். இன்று இந்த மொழியை காக்கப்படுகிற ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். ஆகவே எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று நாம் இருக்க வேண்டும். மெல்ல இனி தமிழ் சாகம் என்று சொன்னானே பாவேந்தர் பாரதிதாசன், அந்த பாவேந்தருடைய அந்த அழுகை குரல், அந்த அற்புத கவிதை பழித்துவிடக்கூடாது. ஆகவே இனிமேலாகிலும் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்திய வரலாற்றில் இந்தியா அடிமைப்பட்டிருந்த காலகட்டத்தில் விடுதலை வேண்டும் என்று போராடுகின்ற போது ஒரே ஒரு கவிஞன், தமிழ்நாட்டில் பிறந்த கவிஞன், தமிழ் மண்ணில் வாழ்ந்த கவிஞன் மாகவி பாரதி மட்டும்தான் கனவு கண்டான்.
ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவன் கற்பனையில் கனவு கண்டு அவன் எழுதி வைத்த கதைதான், கவிதைதான் வலுப்பெற்று நலப்பெற்று அது பிற்காலத்திலே இந்திய நாடு விடுதலை பெற்றிருக்கிறது. கவிஞன் நினைத்தால் நடக்கும். கவிஞன் எண்ணத்தில் எது இருந்தாலும் அது வெளியே வந்துவிடும். அத்தகைய வரலாற்றை தான் எப்போதும் அந்த பாரதியுடைய அந்த பாட்டு வரி பலித்திருக்கிறது. அதே போல பாரதியுடைய கருத்துக்கள் பெண்மைக்காக, பெண்ணினத்திற்காக அவர் போட்ட அந்த வார்த்தை கவிதை வரிகளை படித்து பார்க்கின்ற போது அந்த பெண்மையின் பெருமை நம்மால் உணர முடிகிறது. ஆகவே தான் அவர் சொன்ன சங்கே முழங்கு என்ற அந்த பாடலை கருத்தை நாம் ஊறி பார்க்க வேண்டும். இப்போது கூட என் இனிய நண்பர் கோவிந்தராஜ் அவர்கள் சிந்தனை என்ற ஒரு நூலை போட்டிருக்கிறார். அந்த நூலிலே அவர் பிறர் எழுதிய சிந்தனையெல்லாம் அதிலே வடித்து அங்கே படித்து காட்டுவதற்காக படைத்திருக்கின்றார். ஆனாலும் கூட அதிலே அண்ணாவின் சிந்தனை இருக்கிறது, காமராஜருடைய சிந்தனை இருக்கிறது, பாரதியினுடைய சிந்தனை இருக்கிறது, பாவேந்தருடைய சிந்தனை இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது அந்த சிந்தனையெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் படைத்திருக்கின்றார். அவர் ஒரு படைப்பாளி, உழைப்பாளி. அதனால்தான் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். நல்ல நூல்களை படைக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே இந்த சிந்தனை என்ற நூலை இன்று எழுதி வெளியிட்டிருக்கிறார். இந்த நூல்கள் விற்கப்பட வேண்டும். அந்த நூல்கள் விற்கப்படுகின்ற போதுதான் tamil கற்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே தான் நான் எப்போதும் சொல்வதை போல இப்போதும் சொல்கிறேன், வீட்டில் தமிழை தமிழோடு பேசுங்கள். tamil தெரியாத ஆங்கிலம் தெரிந்த ஒருவரிடத்தில் வேண்டுமானால் ஆங்கிலத்தை பேசுங்கள். நீங்கள் எந்த மொழி வேணால் கற்றுக்கொள்ளுங்கள், ஆங்கிலம் கற்றுக்கொள்ளுங்கள், பஞ்சாபி கற்றுக்கொள்ளுங்கள், பிற மொழிகள் எந்த மொழி வேணால் கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் தாய்மொழியை மறந்துவிடக்கூடாது. தாயை எப்படி நாம் மேன்மையாக போற்றி மதித்து வணங்கிக் கொண்டிருக்கிறோமோ அதே போல அந்த தாய்மொழியை மதிக்க வேண்டும். ஆனால் தான் என் அன்பு தோழி, என் சகோதரி நம்முடைய கீதா தயாளன் அவர்கள் கோவை மாநகரிலே செம்மொழி மன்றத்தை நிறுவியிருக்கின்றார். அந்த செம்மொழி மன்றத்தின் மூலமாக செம்மையாக சேவையாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கத்தலமாக தான் இங்கே அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இருக்கிறது. ஆகவே இந்த சங்கம் சேலத்தில் மட்டும் செழிப்போடு வளர்ந்துவிட்டால் மட்டும் போராது, சென்னைக்கு வர வேண்டும். சென்னைக்கு வந்தால் மட்டும் போராது, தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் துவக்கப்பட வேண்டும். அகில இந்திய என்று பெயர் வைத்திருக்கின்ற காரணத்தினால் இந்தியா முழுவதும் இந்த அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்கப்படுகின்ற போது நம்முடைய tamil குரல் எங்கும் ஒலிக்கும். அந்த உன்னத தமிழை, உரிமை தமிழை நாம் உயர்த்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய அமைப்பிலே நாம் உறுப்பினராக சேர்ந்து அதிலே உழைக்க வேண்டும். ஆகவே இத்தகைய நிலையில்தான் இந்த அமைப்பு இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது.
அண்ணா அவர்கள் எப்போதும் சொல்வது உண்டு, எங்கும் சொல்வது உண்டு, எதிலும் சொல்வது உண்டு. அந்த தமிழ் கலக்காமல் அவர் மாற்று மொழியிலே பேசுவது இல்லை. அண்ணா தமிழ் மட்டுமே தெரிந்த பேரறிஞர் அல்ல. அவர் ஆங்கிலம் நன்றாக தெரியும். ஆங்கிலம் நன்றாக தெரிந்த காரணத்தினால் ஆங்கிலத்தில் கூட கவிதை படைக்கின்ற ஒரு வல்லமை அவருக்கு உண்டு. ஆகவேதான் அண்ணாவை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாடு சென்னை மாகாணமாக இருந்த நாட்டை தமிழ்நாடு என்று மாற்றி வைத்தவர் பேரறிஞர் அண்ணா. ஆகவே அண்ணாவை போல, பாரதியை போல, பாரதிதாசனை போல தமிழுக்கு நாம் உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தான் முந்தைய நாட்டிலே, அந்த பண்டைய நாட்டிலே, தொன்மை காலத்திலே தோன்றிய அருப்பெரும் வள்ளுவர் அவர்கள் திருக்குறளை எழுதி படைத்தார். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று முப்பாலையும் அங்கே தொகுத்து முத்தமிழால் வடித்து காட்டினான் வள்ளுவன். அந்த நூலையெல்லாம் படிக்க வேண்டும். திருக்குறள் என்பது பார்ப்பதற்கு மட்டுமே அல்ல, அந்த நூலை படிக்க வேண்டும். அதை படித்து நீங்கள் பல நூல்களை படைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் தான் நான் ஏற்கனவே இங்கே தலைமை தாங்கி பேசி முடித்து விட்டேன். ஆனாலும் கூட வாழ்த்துறை என்று சொன்ன அந்த காரணத்தினால் இவரை வாழ்த்த வந்திருக்கிறேன். இவர் பல்லாண்டு வாழ வேண்டும், பைந்தமிழுக்கு உழைக்க வேண்டும், இவர் வல்லவனாய் இருக்க வேண்டும், பல தொண்டுகள் புரிய வேண்டும். தமிழுக்காகவே இவர் பிறந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த கோவிந்தராஜியை வாழ்த்துகின்றேன். எனவே வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், நிச்சயம் உலகம் பாராட்டும். நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க. ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் நிகழ்வாக கொடுத்தாலே நல்ல பேச்சாளர், மிக சிறப்பாக பேசி எல்லாத்தையும் கவரக்கூடிய வல்லமை உள்ளவர். அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமியின் சார்பாக அவருக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை ஆசிரியர் செங்கரும்பு திங்கள் இதழ் கவிமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமை செய்கிறது. தொடர்ந்து நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் நிர்வாக குழு செயலாளர் கவிஞர் வாமூரா ரவி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறேன். தஞ்சாவூர் ஊரக வளர்ச்சித்துறை தஞ்சை கவிஞர் ராம் கம்பர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு விருந்தினர் பழனிசாமி ஐயா அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் இந்த நூலாடையை பொன்னாடையாக அணிவித்து சிந்தனை துளிகள் என்றும் ஒரு அழகிய புத்தகத்தையும் பாராட்டு சான்றிதழையும் நல்கி பெருமைப்படுத்தப்படுகிறது.
2024 அன்று சேலத்தில் தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள் அப்பொழுது சட்டமன்ற கொறடாக இருந்தார். சேலத்தில் மிக சிறப்பான நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். டெல்லிக்கு சென்று வந்த 133 tamil அறிஞர்களை தமிழகம் முழுவதும், தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியிலிருந்து அனைவரையும் அழைத்து சேலத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நடத்தினோம். முழு நேரமாக அவர் இருந்து அந்த நிகழ்வை சிறப்பித்து சென்றார். இப்பொழுது அதற்கு பிறகு 3 நிகழ்வுகள் அவர் வந்து இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை அவர்தான் துவக்கி வைத்தார். அப்பொழுது 150 கலை இலக்கிய நிகழ்ச்சியில் நான் கலந்திருந்தேன். இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நான் வந்து பார்த்ததில்லைன்னு சொல்லி அவர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு போய் அடுத்த நாள் ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். இப்பொழுதுமே வந்து ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இந்த 4ஆம் நிகழ்வுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவரிடம் நாங்கள் தேதி வாங்கி தான் இந்த நிகழ்வை நாங்கள் வந்து துவங்கினோம். பட் இருந்தாலும் காலத்தின் இப்போ இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாருக்குமே தெரியும். மழை மிகவும் அதிகமாக இருப்பதால் அமைச்சர்கள் எல்லாமே வந்து மேலிடத்தில் உத்தரவின்படி பல்வேறு இடத்திற்கு செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அவர் வந்து கும்பகோணம் மாவட்டம் 1/1/2025 அன்று பிரிப்பதனால் மாவட்ட வரையறையிலும் அவர் இருக்கிறார். இப்போ போன்ல வந்து கூப்பிட்டு அங்க தஞ்சாவூர்ல இருந்து அவருடைய நண்பர் ராமகம்பரை இங்க அனுப்பி நேத்தே அனுப்பிட்டார். இங்க வந்து 4 மணிக்கெல்லாம் வந்து ரீச் ஆயிட்டாரு. அவரை வந்து வாழ்த்து தெரிவிக்க சொல்லி அனுப்பியிருக்காரு. ஸோ இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் மிக முக்கியமானவர்கள். உண்மையிலே வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் விட்டா 8 மணி வரைக்குமே நடத்துவோம். அந்த அளவுக்கு பேச்சாளர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறார்கள். காலத்தின் நேரம் கருதி மிக சுருக்கமாக அனைவரும் முடித்து இந்த விழாவை சிறப்பாக நடத்த கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்த்துரை வழங்க வருக வருக வரவேற்கிறேன். 2024 அன்று.
இனிய மாலை வேளையில் தஞ்சை ராம் கம்பரின் மாலை தமிழ் வணக்கம். அவையில் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் என் எதிரே அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் அறிவு நிறைந்த இந்த திருச்சபையில் உங்கள் அனைவரையும் தமிழ் பாதம் பணிந்து தலைவணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அருமை சகோதரர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் டெல்லியிலிருந்து எனக்கு பழக்கம். காரணம், கவிஞர்கள் கலை இலக்கியம் சங்கம் சார்பாக அந்த நிகழ்வுக்கு வரும்பொழுது அன்று முதல் எனக்கு தொடக்கம் கலையரசன் அவர்கள் மூலமாக.
ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால், இன்னைக்கு காலையிலிருந்து நம்மளை மாலை வர 8 மணி என்ன 10 மணி வரைக்கும் கூட நம்மளை உட்கார்ந்துருப்பாப்ல. நமக்கு வயிற்று பசியோடு அறிவு பசியையும் சேர்ந்து நமக்கு கொடுத்திருக்கிறார். காரணம், சபையில் உள்ள அனைவர்களுமே ஒவ்வொருவரும் ஒரு தனி ஆளும் விழுதுகள் என்பதை ஆணித்தரமாக உங்களோடு அடித்துச் சொல்ல விரும்புகிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆனால் உணர்வுபூர்வமாக சொல்கிறேன், தமிழ் மீது கொண்ட பற்றுதலாலும் பாசத்தாலும் தான் நாம் இங்கே இருக்கின்றோம். நேரம் கருதி என்னுடைய உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். இந்த சிந்தனை துளிகள் என்பது இதிலிருந்து ஐயா கர்ம வீரர் காமராஜர், கல்வி கண் தந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் ஒரு பொன்மொழி, சொத்து சேர்த்து வைக்க வேண்டுமா? ஊனமான குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வை, இல்லை என்றால் உன் குழந்தைகள் ஊனமாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். மிக அருமையான பழமொழி, தத்துவ மொழி. தனிப்பாடல் சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் இருக்கிறது. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதன் போன பின்பு யாரோ அனுபவிப்பார் அந்த பணத்தை. நாமெல்லாம் பணத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம், ஆனா பணம் மட்டுமே வாழ்க்கையாக என்பதை ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேன். இவர் பணத்தை மட்டும் நேசித்திருந்தால் இந்த இடத்தில் இவ்வளவு குழுமைய மாமனிதர்கள் இங்கு நாம் சந்தித்திருக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக உங்களிடம் அடித்து சொல்ல விரும்புகிறேன். ஐயா அவர்களுடைய உழைப்பு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு வீட்டையே நம்மளால் நிர்வாகம் பண்ண முடியல, இவ்வளவு நிகழ்ச்சிகளை எப்படி நிர்வாகம் பண்ணி பல பேருக்கு விருதுகளை விருதுகளாய் தொடர்ந்து கொடுக்கிறார். விருதுகளை ஆழம் விருதுகளாய் தொடர்ந்து கொடுக்கிறார். அதற்கு இவருடைய சீரிய முயற்சி மிக அதிகம். ஏன்னா பாராட்ட வேண்டியவர்களை பாராட்டவில்லை என்றால் பாராட்டு என்ற வார்த்தை அர்த்தம் இல்லாமலே அனாதையாகிவிடும். பாராட்டு என்ற வார்த்தையை சரியான நபர்களுக்கு பாராட்டணும். தகுதி இல்லாதவனை நாம பாராட்டினா நாமள தகுதி இல்லைன்னு நீங்க முடிவு பண்ணிடுவீங்க, எனக்கு தெரியும். இசைக்கு அவசியம் ஜால்ரா, ஆனா வெறும் ஜால்ராவே இசையாகி விடாது என்பதை உங்களோட ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேன். இசைக்கு அவசியம் ஜால்ரா ஜிஞ்சான், வெறும் ஜிஞ்சானை வச்சுக்கிட்டா இசையாக்கிட முடியாது. ஒரு திறமையுள்ள மாமனிதர் இன்னும் பல நிகழ்வுகளை செய்து தமிழ்நாடு முழுவதும் கவியரங்கம், பட்டிமன்றம், பாட்டரங்கம் செய்து உலக புகழ் பெறுவார். ஏன்னா இந்த சிந்தனை துளி புத்தகத்தை கடைசி நேரத்தில் கொடுத்துட்டு படின்னு சொன்னாப்ல, இதுல ஒரு 2 நிமிஷம் நான் எடுத்து நேரம் கருதி மன்னிக்கணும், சில கருத்துக்களை உங்களோட பதிவு பண்ண விரும்புறேன், பிளீஸ்.
ஒரு பொன்மொழி இருக்கு, சபையில் இருக்கும்பொழுது, அது தனியாக இருக்கும்பொழுது அமைதியாகவும், சபையில் இருக்கும்பொழுது பொறுமையாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு பொன்மொழி. இந்த பொன்மொழி மிக சிறப்பானது. காரணம் என்னன்னா, நாம எல்லாம் மனிதர்கள். கை ரெண்டு கொடுத்திருக்கான், காலு ரெண்டு கொடுத்திருக்கான், விழி ரெண்டு கொடுத்திருக்காப்புல, செவி ரெண்டு கொடுத்திருக்காப்புல, வாயை மட்டும் ஒண்ணு ஏன் கொடுத்திருக்கான்? அது உள்ளுக்குள்ளார வச்சு தேவையான பொழுது பேச வேண்டும் என்பதால். ஒரு மனிதனின் வார்த்தை அன்பாக பேசினால் வெல்லும், கோபமாக பேசினால் கொல்லும். ஒரு மனிதனின் வார்த்தை அன்பாக பேசினால் வெல்லும், கோபமாக பேசினால் கொல்லும். இந்த சிந்தனை துளிகளில் எந்த பக்கத்தை எடுத்தாலும் மிக அருமையான பொன்மொழிகளை தொகுத்து தந்திருக்கிறார். காரணம், பல்வேறு அறிஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள் அவருடைய புத்தகத்தை எல்லாம் படித்து அதிலிருந்து கரும்பை சாறாக பிழிந்து ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் தந்திருக்கிறார். இவருடைய தமிழ் பணி சிறக்கட்டும், இவரால் தமிழகம் மலரட்டும். பேச வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னும் நான் பேசுவேன், ஆனா காலம் கருதி என்னுடைய வாழ்க்கையை சுருக்கிக் கொடுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா வந்து தஞ்சாவூர்லேருந்து இந்த நிகழ்ச்சிக்காக நேற்று வந்து இவ்வளோ சிறப்பாக நான் எனக்கு டைம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி கேட்டார். இவரும் அப்படிதான், ஒரு நிகழ்ச்சியை எடுத்தால் முழுக்க அந்த நிகழ்ச்சியை ஒரு நாள் முழுக்க கொடுத்தா மிக சிறப்பாக பேசுவாங்க. இவங்கெல்லாம் வந்து தமிழ் அறிஞர்கள், பல புத்தகம் எழுதியுள்ளார்கள், தமிழ் மீது மிக பற்றாளர்கள். நாம் தமிழகம் முழுவதும் உள்ள இந்த மாதிரி உள்ள மிக சிறந்த தமிழாளர்களை தான் நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். கோவையிலிருந்து வருகை புரிந்துள்ள புலவர் பூவா ரவீந்திரன் அவர்கள், தலைவர் உலக சிற்றிதழ் சங்கம் அவர்களை அவருடைய இடத்திலேயே நான் வாழ்த்துரை வழங்க நான் கொடுக்க உள்ளோம்.
கொண்டிருந்தது. வேடர்கள் பார்த்தார்கள், இது மீண்டும் பக்கங்களை தூக்கிக் கொண்டிருக்கிறது, இதை விரட்ட வேண்டும் என்று பார்த்தார்கள். அந்த வேடர்கள், அந்த காடவர்கள் பறையடித்தார்கள், அந்த புலி போய்விட்டது. அன்புக்குரியவர்களே, தூங்கிக் கொண்டிருந்த புலியை பறையடித்து எழுப்பி அனுப்பினார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே தமிழர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தூங்கிக் கொண்டிருக்கிற தமிழர்களை எப்படி எழுப்புவது? தடியினால் எழுப்ப முடியுமா? இல்லை கும்பர்களுடைய தூக்கத்தை கலைப்பதற்காக உலக்கையினால் இடித்தார்களே, அப்படி எழுப்ப முடியுமா? பாரதிதாசன் அழகாக சொல்கிறார், தூங்கிக் கொண்டிருக்கிற தமிழர்களை எழுப்புவதற்கு அன்புக்குரியவர்களே tamil இருக்கிறது என்று பாரதியார் சொல்லுகிறார். தூங்கும் புலியினை பறை கொண்டு எழுப்புவோம், தூய தமிழரை tamil கொண்டு எழுப்புவோம் என்று தமிழை கொண்டு இந்த தமிழர்களை எழுப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலேதான் கோவிந்தராசன் அவர்கள் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இதோ இந்த இளைஞருக்கு பின்னாலே என்னை போன்ற tamil சான்றோர்கள் பெரியவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். இளைஞரை தொடருங்கள், செய்யுங்கள். கோவிந்தராசு என்பது இவருடைய பெற்றோர்கள் இவருக்கு வைத்த பெயர். கோவிந்தராசு என்பது இவருடைய பெற்றோர்கள் இவருக்கு வைத்த பெயர். அன்புக்குரியவர்களே, நான் அன்போடு தெரிவிக்கின்றேன், இது பெயர் சொல் இல்லை, இது வினைச்சொல். கோவிந்தராசு பெயர் சொல் இல்லை, வினைச்சொல். எனவே இந்த இளைஞரை உங்களோடு சேர்ந்து நானும் பாராட்டி வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி ஐயா. நான் வந்து ஒரு சென்ற மாதம் நிகழ்ச்சிக்கு முந்தைய நாள் நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். அப்பொழுதுதான் ஐயா வந்து எனக்கு அறிமுகமானது. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளும் அனைத்து tamil அறிஞர்களும் tamil ஆர்வலர்களும் தெரியாத நபர்கள், அவர் ஐயாவை தெரியாத நபர்கள் யாரும் இல்லை. மற்ற தமிழகம் முழுவதும் உள்ள tamil அறிஞர்கள் அனைவரும் அறிவர் ஐயாவுடைய தொண்டு. இவர் உட்கார்ந்த இடத்துல இது மாதிரி 100 மடங்கு நிகழ்ச்சி செய்யக்கூடிய பலம் வாய்ந்தவர். கோயம்புத்தூர் நாம் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த இயக்கத்தை துவங்க உள்ளோம். அதுபோல கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மாவட்ட அமைப்பாளராக ஐயாவுடைய ஆதரவாளராக ஐயாவுக்கு முழுவதுமாக சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய கீதா தயாளன் அவர்களை கோயம்புத்தூர் மாவட்ட அமைப்பாளராக நாங்கள் அறிவிச்சிருக்கோம். அது மட்டும் அல்லாத தஞ்சாவூர் மாவட்டம் இப்பொழுது நான் ஒரு தஞ்சாவூர் மாவட்ட அமைப்பாளராக அறிவிக்கிறதுக்கு ராமகோ கம்பர் அவர்களை நினைச்சோம். இப்போ வந்து கும்பகோணம் மாவட்டமாக அவர் ஊரு வரப்போகுது. அதனால அவர் கும்பகோணம் மாவட்ட அமைப்பாளராக அமைக்கிறாங்க. அகில இந்திய தமிழ் சங்க சார்பாக முடிவு எடுத்திருக்கோம். இந்த இதில் நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். தஞ்சாவூர் சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் கும்பகோணத்துக்கு 1/1/2025 இப்போ தஞ்சாவூர் வந்து கும்பகோணம் பிரியுது, கும்பகோணம் மாவட்டம் தனியாக வருது. அதனால அந்த மாவட்டத்தை சேர்ந்த நமது உயர்கல்வித்துறை அமைச்சர் உள்ள மாவட்டம், அவருக்கு நெருங்கிய நண்பர் அவர். அது மட்டும் இல்ல, tamil பற்று, tamil சார்ந்த நிறைய விஷயங்கள் தெரிந்தவர். அவரை வந்து நாங்கள் அறிவிக்கிறோம். இது போல தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் tamil அமைப்பாளர்கள் என்று அறிவித்து ஒவ்வொருவரும் 100 உறுப்பினர்கள் சேர்த்த உடனே தலைவர், துணைத் தலைவர், செயலாளர் ஒரு அமைப்பை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் பண்ணியிருக்கோம். அதுல வந்து நாங்க என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ டிசம்பருக்குள்ள 200 உறுப்பினர்களை வந்து நாங்கள் சேர்த்ததுக்கு இது பண்ணி 150 உறுப்பினர்கள் சேர்த்துட்டாங்க. இப்போ அமைப்பு ஆரம்பித்து 4வது மாதத்துக்குள்ளே 150 உறுப்பினர்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசம்பருக்குள்ள 200 உறுப்பினர் ஆயிடுவாங்க. அதே போல சித்திரை 1 தமிழ் ஏப்ரல் 14 200 பேர் 10 பேர் வீதம் 2000 பேரை வந்து tamil உறுப்பினர்கள் ஆக்கிறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அப்போ 2000 பேர்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி tamil புத்தாண்டில் நடக்கும். அடுத்து நாங்கள் ஒரு ஆண்டு 22/9/2025 இந்த இயக்கம் ஆரம்பித்து ஒரு ஆண்டு நிறைவு. அப்ப அந்த 2000 பேருக்கு 10 20,000 பேரை கொண்டு வருவதற்கான முயற்சி பண்றோம். இதுல பல்வேறு அமைப்புகள் அணிகள் வந்து இதில் கொண்டு வரோம். இலக்கிய அணி, கவிஞர் அணி, கல்வியாளர் அணி, மருத்துவர் அணி, இது போல மாணவர் அணி, மகளிர் அணி, இந்த மாதிரி இந்த இயக்கத்துல பல்வேறு அணிகள் வந்து நாங்கள் கொண்டாட முடிவு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு அணிக்கும் தலைவர், துணைத் தலைவர் எல்லாமே கொடுத்து செயல்படக்கூடிய ஆட்களை தான் இந்த அணியில வந்து பதவியை வந்து கொடுப்போம். அந்த மாதிரி விருப்பம் உள்ள கல்லூரி மாணவர்கள் வந்து எல்லாத்துக்குமே இதுல பதவி கொடுப்போம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா 4 ஆண்டுகளுக்குள், அதாவது ஒரு ஆண்டுல நாங்கள் 20,000 பேர் பண்றோம். அடுத்த ஒரு ஆண்டுல 20,000 10 2 லட்சம் பேர் பண்றோம். அதுக்கு அடுத்து ஒரு ஆண்டுல 2 லட்சம் இன்ட்டு 10 20 லட்சம் பேர். நான்காவது ஆண்டுல 20 லட்சம் பேர் இன்ட்டு 10 2 கோடி பேர். 2 கோடி பேர் உறுப்பினராக நாங்கள் பண்ணி உலகெங்கும் நம்மளுடைய tamil இயக்கம், நம்மளுடைய தமிழ்நாட்டில் tamil சார்ந்த எந்த ஒரு நிகழ்வும் நாம் சொல்லுவது தமிழகத்துக்கு ஒவ்வொருடைய உணர்வுகளும் எப்படி இருக்கிறதோ அதை வந்து நம்ம மேல எடுத்து சொல்லி நடக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய இயக்கமா இருந்தால்தான் நம்ம செயல்படுத்த முடியும். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்க எல்லாரும் இந்த இயக்கத்தில் உங்களுடைய ஆதரவு மூலம் தமிழ்நாடு பிறந்த அத்தனை பேரும் இந்த tamil உறுப்பினர், tamil அகில இந்திய தமிழ்ச்சங்க உறுப்பினராக வர வேண்டும் என்று அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நிகழ்வும் நீங்க வந்து பார்த்து அந்த நிகழ்வுல இருக்கக்கூடிய என்ன குறைகள் இருக்கோ நீங்க எல்லாமே சொல்லலாம். நிறைகள் இல்லாமல் குறைகள் இருந்தாலும் நான் எல்லாத்தையும் கேட்டு அது அடுத்தடுத்து நான் சரி பண்ணிட்டு இருக்கேன். எல்லோருடைய ஆதரவும் வேண்டும் என்று கூறி, ஐயாவுடைய ஆசீர்வாதமும் வேண்டும் என்று கூறி நான் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.